Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம கேரட் ஜவ்வரிசி பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாயசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஜவ்வரிசி நூறு கிராம், பால் இரநூறு மில்லி, பால் நான் பசும்பால் எடுத்திருக்கேன், கேரட் துருவல் ஒரு கப், ஜீனி ஒன்றரை கப், முந்திரி, உலர் திராட்சை, ஏலக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன், நெய். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து அதில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி லைட்டாக வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம அதில் உலர் திராட்சையை சேர்த்து வறுத்துக்கலாம். உலர் திராட்சை உப்பி வந்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே பாத்திரத்தில் நம்ம துருவி வச்ச கேரட் துருவலை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உங்களுக்கு நெய் பத்தலை அப்படின்னா நீங்கள் இதில் இன்னும் நெய்யை ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். கேரட் வதக்கி முடித்த பிறகு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்லே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா கேரட் நமக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்க்கு மாற்றி கேரட்டை ஆற வச்சு எடுத்துக்கலாம். கேரட்டை ஆற வச்ச பிறகு நம்ம கேரட் வதக்குன அதே பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். ஜவ்வரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் ஊறி முடித்த பிறகு அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு ஜவ்வரிசியை எடுத்து நம்ம பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருந்தோம். அந்த தண்ணியில் ஜவ்வரிசியை சேர்த்தடலாம். இப்போ அந்த பாத்திரத்தை ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்ச கேரட் துருவலை சேர்த்தடலாம். கேரட் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறம் இதில் நம்ம ஜீனியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இதில் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை இதில் சேர்த்துடலாம்.
பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு முடித்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஏலக்காய் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முடித்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் இதை கொதிக்க வச்சுக்கலாம். இதில் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா பாத்திரத்தை அடுப்புலேருந்து இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான கேரட் ஜவ்வரிசி பாயசம் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.